அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடகர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஜூலை 11, ஆனி மாதம் 27ஆம் தேதி காலை, அதாவது நண்பகல் வானிலை அறிக்கை. அதாவது நேற்று மழை தொடங்கும்னு சொல்லியிருந்தோம். நேற்று மழை தொடங்குச்சு. மணல்மேட்டில் 3 மில்லிமீட்டரு, சீர்காழியில் 6.8 மில்லிமீட்டர். அது சுற்று வட்டாரத்தெல்லாம் லேசாக மழை பெஞ்சிருக்கு. அதெல்லாம் 1 சென்டிமீட்டருக்குள்ளே, 2, 1.5 சென்டிமீட்டருக்குள்ளே தான். பெரிய மழையெல்லாம் இல்லை, நிறைய இடங்களை ஒதுக்கி இருக்குது. இப்போ வந்து அதாவது வந்து ஒரு கணிக்க முடியாத நிலைமையில் வானிலை இருந்தாலும் நம்ம வந்து சில தரவுகளை வச்சு கொஞ்சம் முன்னெடுத்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து ஜூலை 17லேருந்து ஏன் மழை வரும் அப்படின்னு சொல்கிறோம்னா, அது ஒரு சுழற்சி ஒன்று மேலே சுற்றிட்டு இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். அது ஆந்திரா கிட்ட, தெற்கு ஆந்திரா கிட்ட வரப்போகுது. அதனால் இதுக்கிட்ட வங்கதேசத்துக்கிட்ட போயிட்டு இருக்கிற காற்று தடைப்படுறதுனால நமக்கு ஜூலை 17ஆம் தேதியிலேருந்து கிழக்கு காற்று ஊடுருவல் வந்து கொஞ்சம் கனமழையாகவே இருக்கும். இதில் ஆந்திரா, சென்னையில் மிக கனமழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? அதுவும் உடனே மேப்பு ஷோ பண்ணுறதெல்லாம் உடனே காட்டுறதெல்லாம் உடனே வந்து நடந்துடும் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள அதுக்கு பல ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. மேப்பு நேற்று சென்னையிலலாம் கடுமையான மழையை காட்டுச்சு. ஆனால் சென்னையில் மழை பெஞ்சு நேற்று மழை பெய்யலை. அதனால் அதை மேப்பு காட்டுறதெல்லாம் வந்து அவங்க ஏதோ ஒரு கணினி தரவுகளை வச்சுக்கிட்டு அது வந்து இது பண்ணுது, அது முடியாது. இப்போ 25ஆம் தேதிக்கு மேலே வந்து தென்சீன கடலில் கிட்டக்கிட்ட நம்ம வங்கதேசம், மியான்மர்கிட்ட ஒரு பெரிய சுழற்சி, அது ஒரு புயல் அளவுக்கு ஒரு உருவாக போகுது. அதனால் தென்மேற்கு பருவமழை வலுவடைய போகுதா அப்படின்னா அந்த பக்கமும் காற்று போகும். இங்கே வந்து மிதமான மழை 23ஆம் தேதியிலேருந்து தான் தென்மேற்கு பருவமழை வீரியமடைய போகுது. பழையபடி வந்து கடுமையாக வந்து மேட்டூருக்கு தண்ணி, என்னை பொறுத்த வரைக்கும் 1 லட்சம் கரண்டி கூட மேட்டூருக்கு தண்ணி வரலாம். எப்போ? 23ஆம் தேதி, இன்னும் 10 நாள் 12 நாள் இருக்குது. ரைட், அதை விட்டுருவோம். இப்போ வந்து நம்ம இந்த மேப்பை பார்க்குறோம். ஜூன் 14, 15, 12, 13 ஒரு நல்ல மழை காட்டுது. இன்றைக்கும் காட்டுது, 13 காட்டுது. அப்புறம் 14, 15 இல்லை, 16 கடுமையான மழை காட்டுது. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆந்திரா கிட்ட சுழற்சி உருவாயிடுது. அது வந்து சென்னையை ரொம்ப பாதிக்கும் போல் தெரியுது. அதாவது சென்னை, தெலுங்கானா, அதாவது அந்த ஆக்சிஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த அச்சு பாகிஸ்தான்லேருந்து மேற்கு வங்கம் வரைக்கும் இருக்குது. அது வந்து மத்திய இந்திய மாநிலங்கள் வழியாக பயணம் போயிடும். அங்கெல்லாம் கடுமையான வெள்ளம், ஏகப்பட்ட பேர் இறந்து போயிருக்காங்க. இதுக்கப்புறம் அடுத்த பருவமழை எப்போன்னு கேட்டிங்கன்னா, 22, 23க்கு அப்புறம் தென்மேற்கு பருவமழை வீரியமடைஞ்சதுன்னா கர்நாடகா, கேரளா எல்லாமே கடுமையான மழை. அந்த அதாவது வந்து தப்பி வர்ற மேகங்கள் நமக்கு வந்து மழையை கொடுக்கும். ரைட்டு. நமக்கு இப்போ மழை 17ஆம் தேதி உறுதி அப்படிங்கிறதுனால எதனால் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆந்திரா கிட்ட ஒரு சுழற்சி உருவாகிறது நிச்சயம். அது வந்து 15 16 கிட்ட உருவாகி அது ஒரு 19 20 தேதி வரைக்கும் இருக்கும். அதாவது இந்த வருஷம் ஆணி 32, ஆணி 32 இதான் இந்த மேப்பும் அதான் ஷோ பண்ணுது. ஆணி 32, அதாவது வந்து ஆணி 32லேருந்து ஆடி ஒரு 5 தேதி வரைக்கும் டெல்டாவில் ஒரு மிக கனமழை வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? அதை விட்டுட்டிங்கன்னா ஜூலை கடைசி தான் சொல்லியாச்சு. ஆகஸ்ட்டில் பெரிய மழையெல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்க முடியாதுங்க. அதாவது வந்து நிறையா மிம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையா அக்னி நட்சத்திரத்தப்ப மழை பெய்யலைன்னு சொல்லிட்டு சூரியனை உனக்கு நன்றிலாம் சொன்னோம், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு போய் செய்கிறியே அப்படின்னு. இதோட போகலை, ஜூலை மாதம் முடிஞ்சு போய் ஆகஸ்ட்டில் இன்னும் கடுமையாக இருக்குது. சரி, ஜூலை ஆகஸ்ட்டில் அப்படி போட்டோம். அப்புறமா வந்து செப்டம்பரில் வந்து செப்டம்பர் வந்து ஒரு 10 தேதி 15 தேதிக்கு, அதாவது ஆவணி ஒரு 15 20 தேதிக்குள்ளே மழை ஆரம்பிக்குங்க. ஆரம்பிச்சுன்னா அதாவது வடகிழக்கு பருவமழை முதல்லையே ஆரம்பிச்சிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி அந்த மழை இருக்கலாம். எதுவுமே அறுதிட்டு சொல்ல முடியல, இருக்கலாம். அது வந்து புரட்டாசியில் வந்து சொல்லுவாங்க, அதாவது வந்து மண்ணுருக பொன்னுருக காயும் மண்ணுருக பேயும்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கும். இந்த வாட்டி புரட்டாசி முதல் 15 மண்ணுருக பேயும், பொன்னுருகெல்லாம் காயாது, மண்ணுருக பெய்யும் கடுமையான மழை, வடகிழக்கு பருமையான அதில் ஒரு சுழற்சி வேறு வரப்போகுது. அது சென்னைக்கிட்டும் ஆந்திரா கிட்ட போய் பெரிய அது அப்புறமா பார்ப்போம் அது என்ன நடக்க போகுதுங்கிறது. ஏன்னா முன்கூட்டியே சொல்லி அது என்ன நடக்குதா இல்லைன்னு தெரியல, ஆனால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வடகிழக்கு பருவமழை முத மாதிரி மே மாதமே தென்மேற்கு பருவமழை வந்த மாதிரி அதையும் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்க தான் செய்யுது. இது எப்படி இதே பேட்டர்ன் தான், தென்மேற்கு பருவமழை முதல்ல ஆரம்பித்து டக்குன்னு ஆஃப் ஆச்சு, அதே மாதிரி வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்து ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், ஐப்பசி மாதம் பெய்ய வேண்டிய மழை பெய்யாது. ஆவணி புரட்டாசி 15 20 தேதிக்கு மேலே மழை நின்று போயிடும். அதுக்கப்புறம் வந்து ஐப்பசி 3ஆம் தேதி தீபாவளி, அப்போல்லாம் சுத்தமாக மழை இருக்காது. ஐப்பசி 20ஆம் தேதிக்கு தான் அடுத்தது வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கும். அதுவும் எஸ்எஸ்டியை பொறுத்தது, அதாவது சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சருங்கிறக்கூடிய கடல் மேற்பரப்பு வெப்பநிலை வங்கக்கடலில் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அது அமையும். அதுக்கப்புறம் லானினா எல்னினோ இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. நாங்கள் எப்படி இதை கணிக்கிறோம், ஏன் இது மாறி போகுதுங்கிறது வந்து உலகளாவிய வானிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் காரணமாக இதை சரியாக கணிக்க முடியலங்கிறது 100க்கு 100 உண்மை. நிகழ்நேர வானிலையை பார்த்து தான் சொல்ல முடியும். அதையும் தாண்டி நிறையா வந்து முயற்சி செய்து தான் இதை நாங்கள் வந்து இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து இதுக்கு நிறைய டைம் செலவாகும். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சிங்க. நன்றி, வணக்கம்.